ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சரவணம்பட்டி லொக்காலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர்ஸில் ஒரு 2BHK with car பார்க்கிங்கோட ஒரு பட்ஜெட்டில் ஒரு வீடு கொண்டு வாங்க அப்படின்றாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல், தண்ணி தொட்டி, EB connection, DTC plan road வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு ஒரு தரமான ஒரு புதிய வீடு கொண்டு வந்திருக்காங்க. அந்த வீடை பட்டு தாங்க இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே நம்ம ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 16க்கு 16 ஹால் வந்து கொடுத்து, கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செமையாக காம்பேக்டாக அக்னிமுனையில் கொடுத்து, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கபோர்டு ஒர்க்லாம் ஃபுல்லாக பண்ணி முடிச்சிருக்காங்க. நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கபோர்டு ஒர்க்கும் பண்ணி ஒன் சைடு வால் பெயிண்டிங் பண்ணி ப்ளஸ் அதுக்கு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பக்கா குவாலிட்டியான வீடு வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லைங்க. இந்த மாதிரி வீடு தான் நம்ம இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோங்க. இந்த செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காம்பேக்டை கொடுத்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க சொந்தங்கள், இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஈஸ்ட் ஃபேசிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் வச்சு எலிவேஷனில் சும்மா மாதம் சும்மா மிரட்டி தள்ளியிருக்கிறாங்க.
போர்வெல் வந்து டிடிசி வந்து எல்லாமே A to Z கொடுத்துருக்காங்க.
20க்கு 50 டைமென்ஷனில் 1000 ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஏரியாவில் 2.30 சென்ட்டில் நமக்கு 895 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் பிளான் பண்ணி இந்த வீட்டை செம்ம மாதம் 2BHK with car பார்க்கிங்கோடு நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டி ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2.5 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. போர்ட்டிகோ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய போர்ட்டிகோவாக 9க்கு 15ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு போர்வெல் கொடுத்துருக்காங்க, மோட்டர் பைப்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க, வாட்டர் டேங்க் சம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய சம்பு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நமக்கு போர்ட்டிகோ டைல்ஸும் வால் டைல்ஸும் மாஸ் கட்டிட்டாங்க போங்க. நல்ல ஒரு யூனிக்காக இருக்குங்க, பிரம்மாண்டமாக இருக்குங்க. EB connection நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. டிடிசி பேப்பர் இருக்குங்க, பிளான் அப் இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி வேணாலும் பண்ணி தரப்படுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு கண்டிப்பாக இது தேவைப்படலாங்க. இந்த வீடு அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்தியன் ஆயில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வந்து வச்சு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. மெயின் டோர் டீ கூட்டில் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா 17க்கு 16 இன்ச்சஸில் பெரிய லிவிங் ஹால் நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. கபோர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கபோர்டு கொடுத்துருக்காங்க, டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க, பூஜா யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன் சைட் வால் பெயிண்டிங் நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு லிவிங் ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ் நல்ல ஒரு பெரிய விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நம்ம பூஜா கபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான தரமான வீடுங்க. சவுத் ஈஸ்ட் கார்னர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செவ மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிச்சன் ஒன்று காம்பேக்டாக 8க்கு 9ங்கிற சைஸில் நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. கபோர்டு ஒர்க்லாம் பின்னி படர் எடுத்தாங்க போங்க. ஒரு பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 2BHK with car parking பார்த்துருக்கவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க சொந்தங்களே. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. நம்ம இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 8க்கு 16 சைஸில் கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விண்டோஸ் எல்லாம் வச்சு கொடுத்து ஒன் சைட் வால் பெயிண்டிங் பண்ணி நமக்கு ரேக்ஸுக்கு நமக்கு கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி சும்மா மாதம் மிரட்டி திட்டாங்க போங்க.
இந்த மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. 4க்கு 6ங்கிற சைஸில் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. வெஸ்டர்ன் டைல்ஸ் போட்டிருக்காங்க. டைல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8க்கு 10ங்கிற சைஸில் கபோர்டு ஒர்க், விண்டோஸ் ப்ளஸ் வந்து ஒன் சைட் வால் பெயிண்டிங்கு, ரேக்ஸோட கபோர்ட்ஸு எல்லாம் போட்டு மிரட்டி தள்ளிக்கிறாங்க. இந்த பெட்ரூமுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் 4க்கு 6ங்கிற சைஸில் வெஸ்ட் டைல் போட்டு கொடுத்துருக்காங்க. லைட் அண்ட் டார்க் காம்பினேஷனில் நமக்கு டைல்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 57 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. சரவணம்பட்டி ஜங்ஷன்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2.5 கிலோமீட்டரில் இந்த வீடு எக்ஸாக்டாக அமைஞ்சிருக்குங்க. ப்ரைம் லொக்கேஷனில் இந்த லொக்காலிட்டியில் வீடு தொலாவிட்டு இருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குற சொந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு புதுசு புதுசாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்டேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. பழைய வீட்டில் குவாலிட்டியான வீடும் சரி, ப்ளஸ் வந்து புது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாகவும் சரி, பட்ஜெட்லேயும் சரி, லோ பட்ஜெட்டில் ஹை பட்ஜெட்டில் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம ஸ்டேர் கேஸ் ஏறி மேலே போனோம் அப்படின்னா நமக்கு ஓவர் டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க, துவைக்கல் வச்சு கொடுத்துருக்காங்க. இது ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் பில்டிங் தாங்க. அதனால் மேலே பில்லர் போட்டு தான் கட்டிக்கிறாங்க. நம்ம பில்லரை தட்டி விட்டு மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாங்க. 2000 லிட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஓவர் டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. துவைக்கிற வந்துச்சுன்னா பார்டர் கட்டி தாங்க கட்டி விட்டுருக்காங்க. நமக்கு தண்ணி வெளியே வராமல் இருக்கிறதுக்கு நமக்கு ஆப்டாக இருக்குங்க. சுற்றிலும் காமிச்சிடும் பார்த்துக்குங்க. சுற்றி வர வீடுகள் நிறைஞ்சிருக்குங்க. ரொம்ப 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 ப்ரைம் லொக்கேஷனுங்க. ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடை விசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் விசிட் பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த அழகிய வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 50 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலை தாங்க. பட்ஜெட் ஹவுஸ் தாங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளலாங்க.